ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி தோக்கதை நினச்சா கண்டிப்பாக நாங்கள் அடுத்த போட்டியில் பழி வாங்குவோம். அடுத்த போட்டி எல்லாமே எங்களுக்கு நாக் அவுட் போட்டி. கண்டிப்பாக அடுத்து தொடர்ந்து வெற்றி பெற்று இந்த வாட்டி கோப்பையை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி நட்சத்திர வீரர் Rachin Ravindra பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணி எதிரான படும் தோல்விக்கு அப்புறமும் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தோல்வி குறித்து சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. தோல்விக்கு அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சென்னை அணி பார்த்தீங்கன்னா ஒரு படும் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுங்க கொல்கத்தா அணிக்கு ஆப்போசிட்டாக. இந்த மாதிரி ஒரு தோல்வி இது வரைக்கும் இந்த சீசனில் யாருமே இல்லை. ஏன்னா வெறும் 103 ரன் தாங்க அடித்தாங்க. அதை ஈஸியாகவே சேஸ் பண்ணிட்டாங்க நம்ம கொல்கத்தா அணி வெறும் 10 ஓவர்லேயே. அது சுனில் நரேன் என்ன அடி அடிச்சார். தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா Rachin Ravindra, கண்டிப்பாக இந்த மாதிரி தோல்வி நாங்கள் இது வரைக்கும் அடைஞ்சது கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது தொடர்ந்து 5 தோல்வி, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சு நான் பார்த்ததில்ல. கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் கம்பேக் கொடுக்கணும், ரசிகர்களுக்கோசராச்சும் நாங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களை நம்பி 5 போட்டி நாங்கள் தோற்றுருக்கோம், அப்போ கூட எங்களை நம்பி வராங்க, பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக எங்கள் தோல்விக்கு நான் காரணம் எங்களுக்கு தெரியும், பேட்டிங் தான். அதை திருத்தின்னு கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Rachin Ravindra பார்த்தீங்கன்னா இன்னும் கான்ஃபிடண்ட்டாக பேசிகிட்டு இருக்கார் தலைவர். கரெக்டுங்க, ஓகே. எவ்வளோ தொலைவு தான் நம்புறது, சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு ஒன்றுமே பண்ண மாட்டுறாங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு தோக்கலாங்க, தோக்கிறது பிரச்சனை இல்லை. அதுவும் இந்த அளவுக்கு ஈஸியாவா, ஒரு எப்படி ஒன் சைடாக கேம் ஆகுது, கொஞ்சம் கூட டஃப் கொடுத்து தோக்க மாட்டுறாங்க. ஏன்னா மும்பை கொடுத்தா தோக்குதுங்க, எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுறாங்க. அந்த 220+ ஸ்கோரெல்லாம் சேஸ் பண்ண லாஸ்ட்டில் தான் போய் தோத்தாங்க. ஹர்திக் பாண்டியா பேட்டிங்லாம் ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த மாதிரி தோத்தா பரவாயில்ல, ரொம்ப ஒரு மோசமான ஒரு தோல்வி அடைகிறாங்க, ஜெயிக்க மாட்டுறாங்க, கஷ்டமாக இருக்குது சிஎஸ்கே இந்த மாதிரி பார்க்கறது. கண்டிப்பாக இன்னும் அடுத்த போட்டி எல்லாமே நாக் அவுட்டுங்க. இன்னும் நமக்கு சென்னை அணிக்கு பார்த்தீங்கன்னா 8 போட்டி இருக்குது. 8ல் குறைஞ்சபட்சம் 7 ஜெயிச்சா நம்ம பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். நாக் அவுட் போட்டி மாரி ஆயிடுச்சு. ஆனால் 7 ஜெயிக்குமானுங்கிற கஷ்டம். இந்த டீம் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. தலை தலைன்றோம், தலை கேப்டன்ஷிப் பேக்கு. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு திருப்பி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பார்க்கலாங்க, நம்பலாம், கடைசி வரைக்கும் சிஎஸ்கே நம்பலாம். என்ன பண்ணுறது, வேறு வழி தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி தோல்விக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி தொடர் தோல்வி இது வரைக்கும் சிஎஸ்கே அடைஞ்சதே கிடையாது, முதல் முறையாக இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன? டீம் செலெக்ஷனில் தப்பா, மெகா ஆக்ஷனில் பிளேயர்ஸ் எடுத்தது தப்பா? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.